8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன். வரா வரா வரா.
வாரா வாரா
வந்துட்டேன்.
வாருங்கள்.
இனிய காலை வணக்கம் அண்ணா.
என்ன மாதிரி எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன். தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
சரி,
என்ன மாதிரி இன்றைக்கு பட்ஜெட் வரவுது?
ஓமோ
ஓ, சலுகைகள் கிடைக்குமாமே, நிவாரணம் கிடைக்குமாமே என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
பாப்போம், வெயிட் பண்ணுவோம் ம்
அதே மாதிரி தமிழரசு கட்சியினுடைய பதில் செயலாளர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
ம்
2-3 பேர் எதிர்த்திருக்கிறாங்க.
ம்
வேணாம் வேணாம் சுமந்திரன் வேணாம் என்று ஸ்ரீதரன் ஸ்ரீநேசன் உட்பட மூவர் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில அவர் வந்திருக்கிறார்.
ம்
அப்படியான செய்திகளும் வந்து கிடக்குது. பாப்பம் உண்டா. வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அபிவிருத்தி இலக்குகளுடன் அரசின் வரவு செலவு திட்டம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சபையில் இன்று முன்வைப்பார். அரச ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகரிப்பு, வரிகள் குறைப்பு இல்லையாம், மூலதன செலவு அதிகரிப்பு, குறிப்பிட்டளவு சலுகைகள், கல்வி சுகாதாரத்துக்கு அதிக நிதி ஒதுக்கீடு என்கின்ற செய்திகளை தாங்கி அந்த செய்தி சென்று கொண்டிருக்கிறதுனா
இப்போ இந்த வரவு செலவு திட்டத்தை பொறுத்தவரையில் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே மாதிரி முன்னாள் அரசாங்கம், அதாவது ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியா இருந்த நேரத்தில் என்ன இருந்த அதே முக்கியமான ஒரு பெரும் புள்ளி தானே நிதி அமைச்சில் இருக்கிறார். என்ன ஆகவே வேற மாதிரியும் இருக்கும், இப்படியும் இருக்கும், எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம் என்ற பல விடயங்கள் பேசப்பட்டு வருகின்றன.
ஓ பேசப்பட்டு கொண்டிருக்கு. எனவே அந்த பேச்சுக்கு மத்தியில் இன்றைக்கு வரவு செலவு திட்டத்தின் முன்வைப்பு இடம்பெற போகிறது பாராளுமன்றத்தில். முன்னாள் ஜனாதிபதி இவர் மனுஷன் நிறைய மனுஷனை பற்றி ஒரு கதை அடிபடுது. திரும்ப பாராளுமன்றத்துக்குள்ள வர போறாராமன்ற மாதிரி ரணில் ஐயா.
ஓ, அதாவது எதிர்கட்சிகளை வழி நடத்துறதுக்காக வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்களாம்.
ஓமானில் நடைபெறும் 8வது இந்து சமுத்திர மாநாட்டில் பக்க நிகழ்வாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருவருக்கும் சந்திப்பிடம் பெற்றிருக்கு. புகைப்படத்துடன் அந்த படம் வந்திருக்குன்னா, தமிழரசு கட்சியின் பதில் செயலாளராக சுமந்திரன் தெரிவு, மத்திய செயற்குழு கூட்டத்தில் அங்கீகாரம், உள்ளூராட்சி தேர்தலில் தனித்து போட்டியிட்டு கூட்டாக ஆட்சி, அனுர முன்மொழியும் வரையில் அரசியலமைப்பு குறித்து பேச்சில்லையாம், ஒழுக்காற்று குழுவுக்கு புதிய தலைமையும் அங்கத்தவர்களும் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
சரி,
அரச உத்தியோகஸ்தர்கள் கைவிடப்படுவார்களா என்று தெரிந்துவிடும் என்கிறது ஐக்கிய மக்கள் சக்தி. பட்ஜெட்ல போல 3 மாதங்களில் பணவீக்கம் உயருமாம் எதிர்வு கூறுகிறது மத்திய வங்கி. பேச்சுவார்த்தைகள் நிறுத்தப்படவில்லை ஐக்கிய மக்கள் சக்தி கூறுகிறது. ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் முன்னெடுத்து வரும் பேச்சுவார்த்தைகள் நிறுத்தப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கனா.
நிறுத்தப்பட்டுட்டு தான் மட்டும் சொல்லப்படுது.
சொல் நேற்று திசாத்தனாக வெளியேறிருக்கிறார் போல இருக்கு, அதிருப்தியாம்.
ஓ, அவருக்கு அதிருப்தி.
எனவே அந்த மாதிரியான செய்திகளும் வந்து கிடக்கிறது. லசந்த விக்ரமதுங்க விவகாரம் சட்டமா அதிபரின் ஆலோசனை ஊடகங்களுக்கு எப்படி கசிந்தது, உடன் விசாரணைகளை செய்யுமாறு பதில் போலீஸ் மா அதிபருக்கு தொலைபேசியில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
எழுத்து மூல கட்டளை இன்று அனுப்பப்படுமாம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கணும்.
யாழ் இளைஞரை கடத்தி 80 லட்சத்தை கொள்ளையிட்ட சம்பவம். துபாய்க்கு தப்பிச் செல்ல முயன்ற பிரதான சந்தேக நபர் விமான நிலையத்தில் கைதாம். யாழ்ப்பாணம் ஏரியகுள பகுதியில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது.
ம்
சம்பந்தப்பட்டவரை கைது செய்திருக்காங்க விமான நிலையத்தில்.
ம்
அதே மாதிரி 36 கோடி ரூபாய் போதைப் பொருளுடன் கனடிய பிரஜை கைதாம். ஆக்கிரமிப்பு அதிகாரங்களை திரட்டி சர்வதேசத்துக்கு அம்பலப்படுத்துங்கள், சிவில் சமூகம் அரசியல்வாதிகளுக்கு பிரித்தானிய தமிழர் பேரவை வலியுறுத்தி இருக்கிற செய்தியும் வந்து கிடக்கு. உள்ளூராட்சி தேர்தல் நமக்கு சவால் இல்லை, ரோகிணி கவிரத்ன எம்பி தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இவங்க யாருண்டா ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர், அவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க உள்ளூராட்சி தேர்தல் அவங்களுக்கு சவால் அல்ல என்று.
சரி, நீங்கள் ஒரு பெண் அரசியல்வாதியை ஞாபகப்படுத்தினதால பிரதமர் யாழ்ப்பாணம் பக்கம் போயிட்டு வந்தாங்க தானே?
போயிட்டு வந்தாங்க, நிறைய விஷயங்களை சொன்னாங்க, கல்வியை பற்றி சொன்னாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் நிறைய அந்த காணி பிடிப்பு அதெல்லாம் பற்றியெல்லாம் காய்ச்சிருந்தாங்க போல இருக்கு.
ஓ, ஆனா காணி உரிமையாளர்கள் இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமா கடும் தோரணையோடு பேசினார்களாம்.
பேசியிருந்தாங்க.
ஒரு விதம் பதற்ற நிலை.
பிரதமர் பேசுகிறத நிறுத்தி விட்டார் ஐயா.
ஓ, பதற்றம் ஏற்பட்டுட்டுதான்.
பதட்டம் ஏற்பட்டது. மற்றது இந்த டியூஷன் வகுப்புகள் அதிகமானதால தான் நம்மளோட கல்வி சமூகம் சிதைந்து போற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அதனால பாடசாலை கல்வியை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தணுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அதிகமாக அந்த டியூஷன் வகுப்புகள் மோகமாம் என்ன மாதிரி இவங்க பேசியிருந்தாங்க.
ம்
அந்த செய்தியிலும் நாங்கள் படிச்சிருந்தோம் வீக்கெண்டில். திருக்குறள் பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக USAID நிறுவனத்திடமிருந்து பெருந்தொகை பணமாம், சிக்கப்போகும் பல முக்கிய புள்ளிகள், மேலும் பல அதிர்ச்சி தகவல்களை வெளியிட உள்ள ட்ரம்ப் நிர்வாகம் கடும் மன உளைச்சலில் பலர் என்கின்ற செய்தி வந்து கிடக்கு. இது ஒரு பெரிய பிரச்சனையா தலையடியா கிடக்கு போல.
ம். யாரெல்லாம் பணம் பெற்றார்களோ எல்லாரும் மன உளைச்சலுக்குள்ளா இருக்கிறார்களா?
உளைச்சலுக்குள்ளாயிட்டாங்க. பிரதமர் பேரும் வந்தது போல என்ன கரணி அமரசூரியர் பேரும். பட்ஜெட் இறுதி வரை ஜனாதிபதியின் கவனத்திற்கு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு. இறுதி வரைவு, பட்ஜெட் இறுதி வரைவு. உள்ளூராட்சி தேர்தலில் யானையில் ரணில் களம் இறங்குவாராம். அரசின் நெருக்கடிக்கு நாங்களே காரணம் என்று நாமல் தம்பி கூறியிருக்கிறார்.
இல்லை, அதை எந்த கோணத்தில் அவர் சொல்லியிருக்காருன்னு பார்க்கணும். ம்.
எங்கள் மீதான பொய்யான குற்றச்சாட்டுக்களை அரசாங்க நெருக்கடிக்குள் தள்ளப்பட்ட காரணம் வந்து அவர் சொல்லியிருக்கிறார்.
தங்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்துறதால தான் அரசாங்கம் நெருக்கடிக்குள்ளாயிருக்காம். ம்
சத்தியலிங்கம் பதவி விலகினார். தமிழரசு கட்சியின் பதில் செயலாளராக சுமந்திரனாம். ஸ்ரீதரன் சுரநேசன் உட்பட மூவர் கடும் எதிர்ப்பாம்.
ம்
சத்தியலிங்கம் பதவி விலகி கொடுத்திருக்கார் போல இருக்கு என்ன.
ம்
ஆனா சுகவீனம் காரணம் சொல்லப்பட்டிருக்கு.
ம்
இவங்கள் எல்லாம் ஒரு நகமும் தசையும் வேற டீம் தான் உண்டு.
ம்
நல்ல கூட்டாளி வேற. பாப்ப வேணா என்ன எதிர்காலத்தில் நடக்க போறேன்னு. வேட்பாளர் தெரிவு ஆரம்பம், தேர்தலுக்கு நாம் தயார் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது அண்ணா. ரஞ்சித் மத்தும பண்டாரா தெரிவித்த செய்தி தான் இந்த செய்தி. அரசு சார்பற்ற நிறுவனங்கள் தொடர்பில் அறிக்கை கோருகிறது அரசாம். சஜித்தின் பதவியை கைப்பற்ற எதிர்கட்சியினருக்கு அதிகளவில் பணமாம் அண்ணா. அதே மாதிரி இன்றைய பட்ஜெட்டில் நிவாரணம் கிடைக்கும் அரசாங்கத்தினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்படி கிடைச்சா சந்தோஷம் தானே மக்களுக்கு.
ம் ம் ம்
ரணில் சஜித் இணைப்பு பேச்சுவார்த்தை முறிவு, பேச்சால் பலனில்லை என்கிறார் சுஜீவ சேரசிங்க எம்பி என்ன.
ம்.
இது ஒரு பெரிய பிரச்சனையா தான் போய்கிட்டு இருக்க அவங்களுக்கு. அவங்க
என்ன, இந்த இரண்டு கட்சிகளையும் ஒன்றா சேர்க்கறதுக்கு முயற்சி எடுக்கும் போது முயற்சி எடுக்கிறவர்களை நிறைய விமர்சிக்கிறாங்களாம், சேறு பூசுறாங்களாம், ரணில் விக்ரமசிங்கன்ற கையாட்கள் என்று சொல்றாங்களாம் என்று ஐக்கிய மக்கள் சக்திக்குள்ளேயும் இருக்கிற சில முக்கிய அரசியல்வாதிகள் என்ன தேவையில்லாம எங்களை விமர்சிக்கிறாங்க, பேரை கெடுக்கிறாங்க என்று அவர்களுக்கும் கொஞ்சம் அப்செட் தான்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ யாழில் பிரதமர் பங்கேற்ற கூட்டத்தில் கேள்விக்கணை, காணி உரிமையாளர்கள் கொந்தளிப்பு.
ம்
நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீர்கள்.
ம்
மியன்மாரில் இணையவழி மோசடி முகாமில் இருந்த 17 இலங்கையர்களில் 13 பேர் மீட்கப்பட்டனர். வடகிழக்கில் இருந்து தமிழரை வெளியேற்றும் சதி தொடர்கிறதா? தமிழர் தேசியத்தினை சிதைத்து வருகின்றனர் பிரித்தானிய தமிழர் பேரவை. அடுத்ததாக படுக்கை அறையில் தீ விபத்து, சாவகச்சேரி உதவி பிரதேச செயலாளர் பரிதாப மரணம். இந்த செய்தியும் ஒரு கவலைக்குரிய செய்தி. மெழுகுவர்த்தியோடு எரிந்து விழுந்ததால 6 மாத கர்ப்பிணியாம் அவங்க.
ம்
கணவர் வந்து ஜிஎஸ்ஆ இருக்கிறார். இது ஒரு வார இறுதியில் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியது. இப்போ ஃபேஸ்புக்கெல்லாம் துறக்க எல்லாமே ஆழ்ந்த இரங்கல், ஆழ்ந்த அஞ்சலிகள் ஆர்பி தான் போடுறாங்கன்னா கவலையா இருக்கு. திடீர் மாரடைப்புகள், மரணங்கள் அதெல்லாம் பதிவாகி கொண்டிருக்கு.
ம்
இளம் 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 வாலிபர்களாக இருக்கலாம், இளைஞர்களாக இருக்கலாம், எல்லாரும் திடீர் திடீர் மரணங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கண்ணா.
ம் சரி, நன்றி.
சரி அண்ணா, அப்போ போட்டு வாரேன்.
ஓகே.
நல்ல நல்ல பாட்டுகளை போடுங்க, தொடர்ந்து எங்களை சந்தோஷப்படுத்துங்க. பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.